Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்ப சுவையான உதிர உதிரான ஒரு சேமியா கேசரி செய்ய போகிறோங்க. நீங்கள் நிறைய மெத்தடில் செஞ்சுருப்பீங்க, கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சுருக்க மாட்டீங்க. ஒரே ஒரு முறை இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி சேமியா கேசரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எப்பொழுதுமே இதே மெத்தடு தான் ஃபாலோ பண்ணுவீங்க. சப்போஸ் சிலர் இந்த மெத்தடை இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இந்த கேசரியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் அடிகனமான கடாய் வச்சுட்டு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுள்ள சேமியா சேர்த்துக்கலாம். சேமியாலேயே ரெண்டு வகை இருக்குது. ஒன்று ரொம்ப மெல்லிசாக இருக்கும், ஒன்று மீடியம் சைஸில் இது போல் இருக்கும். நீங்கள் ரொம்ப மெல்லிசாக இருக்க சேமியா வாங்காதீங்க. இது போல் இருக்க சேமியா வாங்கி சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் வறுத்தெடுக்கணும். கைவிடாமல் நம்ம வறுக்கும் பொழுது தான் சேமியா எல்லா பக்கமுமே எல்லா சேமியாவுமே கரெக்டாக வறுப்பட்டு நமக்கு வரும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா கீழே இருக்கிறது மட்டும் நமக்கு செவந்துடும், மேலே வந்து கரெக்டாக அது வறுபட்டிருக்காது. கலர் உங்களுக்கு முன்ன பின்ன சேஞ்ச் ஆகியிருக்கும். இது போல் ஒரு கலர் வந்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயில் இருக்க சூட்லேயே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கலந்து கலந்து விடுங்க. சப்போஸ் நீங்கள் நல்லா வறுத்துட்டிங்கன்னா உடனே வேறு ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணி வச்சுருங்க. அதே பாத்திரத்தில் வச்சிங்கன்னா நீங்கள் மற்ற வேலை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே அடிப்பக்கம் செவந்து போயிடும். திரும்பவும் சேமியாவோட கலர் ஒன்று ஒன்றும் வேறு வேறு மாதிரி டார்க்காகவும் லைட்டாகவும் மாறிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த ஸ்டெப்ஸை அவசியம் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நல்லாவே இது ஓரளவு வெது வெதுப்பான சூட்டில் வந்துருச்சு. இப்போ நான் அதை இன்னொரு ஸ்டவ்வில் மாற்றி வச்சுட்டேன், அதாவது பக்கத்தில் மாற்றி வச்சுட்டேன். ஒரு நல்ல பெரிய பாத்திரத்தில் தாராளமாக தண்ணி விட்டு தண்ணியை கொதிக்க விட்டுடுங்க. இதுலேயே 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எண்ணெய் ஏதாவது சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், இதுவே பெரிய பாத்திரம் தான். இதில் இந்த சேமியாவை சேர்க்கும்போது அப்படியே பொங்கிடுச்சு. என்னென்னா தீயை குறைக்க மறந்துட்டேன். நீங்கள் அதனால் தீயை ஃபுல்லாக குறைச்சிடுங்க, இல்லைனா சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க, தப்பு கிடையாது. நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவை எடுத்து இதில் சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுடணும். இந்த தண்ணி நல்லா சலசலன்னு கொதிச்சுது இல்லையா, அது போல் கொதிச்சிருந்ததுன்னா நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு சேமியாவை சேர்த்துட்டு இதை தட்டு போட்டு மூடி அப்படியே வச்சுருங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் தூளுப்பு இருந்ததுன்னா கூட 1/4 டேபிள் ஸ்பூனில் பாதி அளவுக்கு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தட்டு போட்டு மூடி அப்படியே ரெஸ்ட் டைம் கொடுத்துடலாம். ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சேமியா இந்த சூட்லேயே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். ஃபோர்க் வச்சு கூட நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். நல்லா குண்டு கரண்டியெல்லாம் போட்டு கலச்சி நல்லா குழகுழப்பாக மாற்றிட வேணாம். இப்போ சேமியாவை வடிகட்டிக்கலாம். அந்த தண்ணி நமக்கு தேவையில்லை. இது மேலே ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணியோ இல்லை ஐஸ் வாட்டரோ நம்ம சேர்த்துட்டு இந்த சேமியாவை அலசின மாதிரி அலசி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ இன்னொரு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். நீங்கள் அதே கடாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அடி கனமான கடாய் இருக்கட்டும், இல்லை பேன் இருக்கட்டும், ஆனால் அகலமாகவும் இருக்கணும்.
இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் நெய் இது ரெண்டும் சேர்த்து செய்கிறதுனால ஆறின பிறகு கூட இந்த சேமியா கேசரி கெட்டியாக மாறிடாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நட்ஸு நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. முந்திரி இல்லைன்னா பாதாம் சேர்த்துக்கலாம், சாரப்பருப்பு சேர்த்துக்கலாம், வெள்ளரி விதை சேர்த்துக்கலாம். வெள்ளரி விதெல்லாம் நிறைய வறுக்கக்கூடாது. அதே போல் சாரப்பருப்பும் ரொம்ப நேரம் வறுபட தேவையில்லை. முந்திரி பாதாமாக இருந்ததுன்னா அது கோல்டன் கலரில் வர வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கோங்க. இது ரெண்டும் கலர் மாறின பிறகு உங்களுக்கு திராட்சை இதில் சேர்க்கறதுக்கு விருப்பம் இருந்ததுன்னா திராட்சையை சேர்த்துக்கோங்க. சில சமயம் காஞ்ச திராட்சை ரொம்ப புளிப்பாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இனிப்பான திராட்சையாக பார்த்து வாங்கிட்டீங்கன்னா நம்ம கேசரி பொங்கல்லாம் செய்யும் பொழுது திராட்சையை சேர்த்து சமைச்சா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சு. இதை எடுத்து தனியாக நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதையே சேர்த்து செஞ்சால் இந்த நட்ஸ் எல்லாம் நல்லா மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்காது. அதனால் தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போது நம்ம வடிகட்டி வச்சுருக்க சேமியாவை இதில் எடுத்து சேர்த்துடலாம். சேமியா அளந்த கப்லேயே 1 கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்கிறேன். இந்த கேசரி பொறுத்த வரைக்கும் வெள்ளை சர்க்கரை சேர்த்து செய்யும்பொழுது தான் சுவை நல்லா இருக்கும். உங்களுக்கு வெல்லம் இல்லை கருப்பட்டி எது பிடிக்குதோ அந்த ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் 4 நல்லா இடித்து எடுத்து சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏலக்காய் பவுடர் வச்சுருந்தீங்கன்னா 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. நான் அந்த நட்ஸ் எல்லாம் வறுத்து எடுக்கும்பொழுது சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போது பாருங்கள், இதில் தண்ணியே இல்லை. ஆனால் நம்ம சர்க்கரையோடு சேர்த்து இதை கலந்து விடும்பொழுது ஒரு 2-3 நிமிஷத்துக்கெல்லாம் இலகலாக மாறி தண்ணி நிறைய விட ஆரம்பிச்சிரும். எந்த அளவு தண்ணி விட்டுடுச்சு பாருங்கள். தண்ணி இது போல் வந்த பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து கலந்து விடலாம். இதில் ஏன் நம்ம எண்ணெய் பாதி நெய் பாதி சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஆறின பிறகு நெய் உறைஞ்சி போயிடும். எண்ணெயும் சேர்த்து செய்யும் பொழுது உறைஞ்சி போகாமல் இருக்கும். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக வேறு ஏதாவது வாசனை இல்லாத எண்ணெய் உங்களுக்கு விருப்பமானது நீங்கள் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் தட்டு போட்டு மூடி அப்படியே வேக விட்டுடலாம். திரும்பவும் நல்லா நமக்கு நிறைய தண்ணி வந்துருச்சு. இதுக்கப்புறம் தட்டு போட்டு மூட தேவையில்லை. மீடியம் ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சுட்டு, ஆனால் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமுக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுட்டு கலந்து விடும் பொழுது ஓரளவு நமக்கு இது இறுக ஆரம்பிக்கும். அந்த இறுக ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் கலந்து கலந்து விடணும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடியில் கெட்டியாக நமக்கு தங்க ஆரம்பிச்சிடும். நான் இதில் ஃபுட் கலர் சேர்க்குறேன். இது ஃபுட் கிரேடு தான். நீங்கள் வீட்டில் செய்யும் பொழுது விருப்பம் இல்லைன்னா ஃபுட் கலர் சேர்க்க வேணாம். இப்போ நான் கூட எதுக்கு சேர்த்தேன்னா, முன்னாடி நம்ம ஒரு kesari recipe செஞ்சுருந்தோம். அந்த கேசரி ரெசிப்பியில் நான் குங்குமப்பூ சேர்த்துருந்தேன். பார்க்குறதுக்கு அது கேசரி மாதிரியான அப்பியரன்ஸே இல்லை அப்படின்னு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. நமக்கு எப்பொழுதுமே கேசரிலாம் பார்க்கும்பொழுது கலர்ஃபுல்லாக பார்த்து பார்த்து நம்மளோட கண்ணு பழகி நம்மளோட பிரெயினும் அதுக்கு அடிக்ட் ஆகிடுச்சு. அதனால் கண்டிப்பாக கலர் சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த அளவு இலைகள் வரதுக்கு முன்னாடியே நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா ஆறின பிறகு இது போல் ஒரு இலைகளான தன்மையில் இருக்குது. ஓரளவு ஆறின பிறகு, அதாவது வெது வெதுப்பான சூட்டில் வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருந்த நட்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துட்டு கலந்து சர்வ் பண்ணிடலாங்க. இந்த கேசரி நல்லா சுத்தமாக ரூம் டெம்பரேச்சர் வரைக்கும் ஆறின பிறகு கூட இதே கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சேமியா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், சூவியாக இருக்கும். இது வரைக்கும் சேமியா கேசரி பிடிக்காதவங்க கூட இந்த மெத்தடில் நம்ம செஞ்சு கொடுக்கும்பொழுது விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சேமியா கேசரியை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.